ஹாய் எல்லாருக்கும் early morning.
Early morning five fifteen ஆகுது இன்னைக்கு.
ஆமா, ஃபைவ் ஓ கிளாக்.
ஏர்லி மார்னிங் வணக்கம் எல்லாருக்கும். நேற்று vlog பார்த்துருப்பீங்க, அப்பா அம்மாவோட ஆனிவர்சரி vlog பார்த்துருப்பீங்க. இந்த vlog வந்து ஆனிவர்சரி vlogக்கு நெக்ஸ்ட் vlog Tamil பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம திருப்பதிக்கு தான் புக் பண்ணியிருக்கோம். அவங்க கல்யாண நாள் அன்னைக்கு புக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு புக் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு புரட்டாசி மாசம்ன்றதை நாங்கள் யோசிக்கவே இல்லை.
யோசிக்கவே இல்லை.
அப்போவே புக் பண்ணதால யோசிக்கவே இல்லை.
நியூஸை பார்த்தா பயமா இருக்கு, ஒரே கூட்டம்.
ஆமாம், கூட்டம் எப்படி இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம புக் பண்ணியாச்சு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் தான் புக் பண்ணியிருக்கோம்.
ஆமா
அதனால கிளம்பிட்டோம். டைம் வந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் புக் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் எப்போ வேணா அந்த டேட் இருந்தால் போதுமா, அந்த டேட்டில் எப்போ வேணால் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மார்னிங்கே ஃபைவ் ஓ கிளாக் ஆக்சுவலாக ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பலான்னு பிளானு.
ஆமா, எக்ஸாம் வேற நாளைக்கு இருக்குல்ல.
ஆமாம், இல்லை ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பலான்னு பிளானு. என்னைக்கு நம்ம சொன்ன டைம் கிளம்பியிருக்கோம். அப்படி இப்படி ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு, ஃபைவ் ஃபிஃப்டின் ஆயிடுச்சு.
ஆமா,
சரி கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ எடுத்துடலாம், எங்கே போகிறோன்றது உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான். அப்புறம் போகிற வழியில் பேச முடியுமான்னு தெரியல. அதனால நம்ம வந்து இன்னைக்கு ஃபேமிலியோட திருப்பதி போகிறோம். ஃபேமிலியோன்னா எல்லாரும் கிடையாது, அப்பா அம்மா, எங்கள் மாமியார், அப்புறம் என் தம்பி, அப்புறம் நாங்கள் அம்பரீஷ் குட்டி, நானும் அவர். எத்தனை பேர் போகிறோம்? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அம்பரீஷ் குட்டியோட ஏழு பேர் போகிறோம்.
அஞ்சு ஆறு அடல்ட்டு ஒரு குட்டி.
செவன் சீட்டர் காரில் ஏழு பேர் போகிறோம் கரெக்டாக.
ஆமா.
சரி ஓகே வாங்க. காலையில் ஆளுக்கு ஒரு காஃபி மட்டும் குடிச்சாச்சு, அப்படியே கிளம்பியாச்சு. என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம் <laughs>
மங்களகரமாக மஞ்சள்ல ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் என்னோட ப்ளவுஸ் டிசைன் பாருங்க. ப்ளவுஸ் நல்லா இருக்கா?
ம் என்னப்பா டிஃப்ரெண்டா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம சஜீவா சஜிதாவால் மட்டும்தான் பண்ண முடியும். நான் ஒரு மேரேஜ்க்கு கூட போயிருப்போம் நாங்கள், ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமா
அந்த சிஸ்டர் தான், அவங்க தான் சூப்பராக பண்ணுறாங்க. அவங்க வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் மட்டும் இல்லைங்க, ஆன்லைனில் உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் கோர்ஸும் எடுக்கிறாங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வேணும்னாலும் நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், நான் ஆன்லைனில் கற்றுக்கணும் அப்படின்னாலும் அவங்கள வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே நான் இன்ஸ்டாகிராமில் கொடுப்பேன். இன்ஸ்டாகிராமில் எங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா அவங்க கண்டிப்பாக தெரியும். சரி, இங்கே ரொம்ப நேரம் நிற்க முடியலங்க, ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு.
ஆமா,
ஜஸ்ட் இன்ட்ரோக்காக மட்டும் நான் ரூம்குள்ள வந்ததால பயங்கரமாக வேர்க்குது.
சரி
சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாமா?
போற வழியில பார்க்கலாம்.
ம் சரி ஓகே, பை.
சாரி கட்டிட்டு என்னால தூக்க முடியல. சாரி கழட்டி விட்டுருவாங்க.
ஆமாம்,
நானே நான் ஆயிரத்தி எட்டு பின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
Tiffin time, breakfast time.
ஆமா, திருப்பதியே வந்துட்டோம். நம்ம வீட்டுல கிளம்பி அஞ்சரை மணிக்கு கிளம்பணும்.
ஆமாம்,
இங்க கரெக்டா மணி என்ன, எட்டே காலுக்கு கீழ் திருப்பதி வந்துட்டோம்.
கீழ் திருப்பதி வந்தாச்சு. எட்டு எட்டே கால் கீழ் திருப்பதி வந்தாச்சு.
டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே மலை ஏற வேண்டியதுதான்.
மேலே ஏற வேண்டியதுதான்.
வேஷ்டியை கட்டிட்டு நீ பண்ற பாடு இருக்கே.
நடக்க முடியல.
திருப்பதி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹோட்டலை ட்ரை பண்ணுங்க. சூப்பரா இருக்கும் டிஃபன் எல்லாமே. இங்க கொஞ்சம் ஃபேமஸ், மற்றதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்படி நெய் மிதக்க மிதக்க பொங்கல் வந்திருக்கு பாருங்க. ஆ, வாசனையே சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. பொங்கலுக்கு இத்தனை வகை சட்னி இங்க தான் பாக்குறேன் நான். அதுல எடுங்க, அதுல எடுங்க.
அவங்கெல்லாம் அங்கே என்னடா கொடுக்குறான் சைட் டிஷ்? அப்பா நாலு சட்னியா?
ம், தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, புதினா சட்னி, கார சட்னி, பருப்பு சாம்பார், தால். நல்லா இருக்கு எல்லாருக்குமே பொங்கல்.
அம்மாவுக்கு பொங்கலா? நீ இட்லியா?
அவங்க இட்லி வடை, இட்லி வடை அவங்க சிம்பிளா சாப்பிடுறாங்க இட்லி வடை.
இட்லி வடை நல்லா கூட்டமாக இருக்கும்.
P S four play மாதிரி, P S four play station மாதிரி P S four கடை.
பரவாயில்ல, தமிழ் பேப்பர் தான் எடுத்துட்டு வந்தேன்.
என்ன பண்ண போற அதை வச்சுன்னு?
எங்க அம்மா ஹிந்தி பேப்பர் எடுத்துட்டு வந்து, சரி ஆந்திரா பேப்பர் எடுத்துட்டு வராங்க, தெலுங்கு பேப்பரை எதுக்கு எடுத்துட்டு வந்தேன்? ஸ்லாப் போடுறதுக்கு. நான் படிக்கிறது தான்ப்பா எடுத்துட்டு வந்தேன். எங்க அம்மா வீட்டுல இருக்கிற ஷெல்ஃபுக்கெல்லாம் பேப்பர் எடுத்துட்டு வராங்க, தமிழ் பேப்பர். சரிப்பா,
எல்லாம் கையில் பேக் கூட போறீங்களாப்பா?
படிப்பாளி குடும்பம் மாதிரி தெரியல, வீட்டுல இருக்க ஷெல்ஃபுக்கு போறதுக்கு எடுத்துட்டு போறாங்க, படிக்கலாம் இல்ல.
சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஆமா, இதுக்கப்புறம் மலை ஏற போறோம், சாப்பிட்டுட்டு மலை ஏற போறோம். என்ன ஆகும் என்ன ஆகும்னு தெரியல.
யார் யார் வந்துட்டு போறாங்க தெரியல, யார் யார் வாமிட் தெரியல.
பேக்ல எடுத்தையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே திருப்பதி வந்துட்டோம்.
திருப்பதி வந்துட்டோம்.
ம் வந்துட்டு எங்க போறோம்?
அப்புறம்
மலை மேலே ஏற போட அப்படியே
ம்
மலை
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். நீங்களே பாடுங்க.
திருப்பதியில என்ன இருக்கு?
கோவில்.
கோயில் இருக்கு. என்ன சாமி இருக்கு?
ம், பெருமாள்.
பெருமாள் இல்ல, பெருமாள்.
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 பெருமாள் பார்க்க வந்திருக்கோம்.
திருப்பதி வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து செக்கிங் பாயிண்ட் வந்துருவோம்.
லாஸ்டா வந்து அம்மிச்சு மொட்டை போட வந்ததா?
செக்கிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு அவ்வளோதான்.
செக்கிங் பாயிண்ட் வந்துட்டோம்.
சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டு
வந்துட்டோம்.
ஆமா
அரை மணி நேரமா இங்கேயே ஒரே இடத்துல நிக்கிறோம்.
ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் நான் அதான்
ஒரு ஒரு வண்டிக்காரங்களுக்கும் ஒரு மணி நேரமா செக் பண்றாங்க.
ஆமா, எல்லாம் லேட்டா செக் பண்றாங்க.
ஆனா எங்களுக்குலாம் செக்கிங் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நாங்க எடுத்துட்டு வந்திருக்கிறது நாங்க எடுத்துட்டு வந்திருக்கிறது வாட்டர் பாட்டிலு, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் தான்.
பேக் எதுவும் இல்ல, பிளாக் மட்டும் தான் கைட்டணும், கைட்டாச்சு. ஆமா,
எங்களை விட்டாங்கன்னா நாங்க பட்டுன்னு முடிச்சுட்டு கிளம்புவோம். ஆனா எங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க அவங்க பாட்டுன்னு செக் பண்றாங்க.
எல்லாம் லக்கேஜ், எல்லாம் வெளியூர் ஆளுங்க நிறைய.
எல்லாரும் லைக் லக்கேஜ் எல்லாரும் என்ன ஒரு வாரம் ஸ்டே பண்ண போறாங்களான்னு தெரியல, பை பையா செக் பண்றாங்க எல்லாருக்கும். எங்களை முன்னாடி விட்டா நாங்க ரெண்டு நிமிஷத்துல முடிச்சுட்டு
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் அவங்களாம் ட்ராலியே தள்ளு போகிறாங்க.
கிளம்பிடுவோம். ட்ராலியே தள்ளிட்டு போறாங்க அவங்க முன்னாடி இருக்கவங்களாம். இங்கே ஸ்டே பண்ண போறாங்க போல நாலு நாளைக்கு.
போதும் போதும். பிளாக் மட்டும் அலோடு கிடையாது, அதனால பிளாக் கைட்டியாச்சு. டிவிக்கு பிளாக்.
இந்த இடத்துக்கு வந்தாதான் நமக்கு நம்ம திருப்பதி வந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த இடத்துக்கிட்ட வரும்போது தான். இதுக்கப்புறம் நம்ம அப்படியே மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போறோம்.
செக்கிங் பாயிண்ட். சரி, இறங்கு இறங்கு, எல்லாம் இறங்கி நடங்க.
இறங்கி நடக்கணுமா இப்போ?
ஆமா, கார்ல யாரும் இருக்கக்கூடாது.
அப்படியா?
ஆ ஆமா ஆமா, இறங்கி நடக்கணும்.
ஆமா ஆமா
இது ஒரு நிமிஷம்.
செக்கிங் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்ல?
ஆமா, கார் செக் பண்ணாங்க ஃபுல்லா.
காரும் செக் பண்ணுவாங்க, நம்மளையும் செக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க அதில் நடந்து போகணும், ஸ்கேன் ஆகிடும் நீங்க.
ஓ ஓகே, கட் பண்ணுங்க.
ஐயோ, இது வேற வேலை இல்லை.
ஆமாம், அது கையில் எடுத்துன்னு போகணும்.
கொடி சும்மா சும்மா யூடியூப் யூடியூப் நம்ம கார் யூடியூப்ல போடக்கூடாதா? நம்ம கார்ல பேக்ல தான் வச்சிருந்தோம். அந்த கொடியே கழட்டிட்டாங்க. இங்க பாருங்க, கழட்டிட்டு செக் பண்றாங்க. அம்பரீஷ் குட்டி வேட்டி கட்டுவேன்னு ஒரே இடம்.
சரி, அதான் தள்ளி தள்ளி.
ஸ்கூல் போகும்போது அன்னைக்கு வேட்டி கட்டுறானா கட்டல.
ஆ, இன்னைக்கு எல்லாருமே கட்டிடுறாங்க.
இன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு வேட்டி கட்டுறேன், நான் கட்டியே தீருவேன்னு ஒரே இடம். அழகா இருக்கு அம்பரீஷ் குட்டிக்கு. வா, வந்தாச்சு.
போலாமா? போலாமா? எப்படி எப்படி பைக் வந்துடும்.
திருப்பதி வந்துட்டு மேல் திருப்பதியே வந்துட்டோம். காரையும் பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிட்டு அப்படியே இல்ல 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 நான் வீடியோ எடு ஃபோன் ஆக்சுவலா வந்து ஒரு இடத்துல சப்மிட் பண்ணிட்டு அங்க இருந்து அதுக்கப்புறம் நம்ம சாமி பார்த்துட்டு அங்க இருந்து மறுபடியும் ரொம்ப தூரம் வந்து வாங்கணும்னு சொன்னாங்க.
ஃபோன் ஃபோன் சப்மிட் பண்ண வேண்டியதான் இப்போ.
இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கஷ்டப்படாலும் பரவாயில்ல அப்படின்னு நாங்கள் ஃபோனை வந்து எடுத்துகிட்டே வந்துட்டோம். எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகிறோமோ தெரில. வாங்கினதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியாது. அது வரைக்கும் அங்கங்கே எங்கெங்கே எடுக்க முடியுதோ அங்கங்கே ஒரு குட்டி குட்டி கிளிப்பிங்ஸாக எடுக்கிறோம். இந்த வந்தாச்சு, எல்லாரும் போயிட்டு இருக்காங்க முன்னாடி. அவ்வளோதான், நம்ம கியூல போய் நிற்க போகிறோம். நான் பேசுறது கொஞ்சம் கேட்காது, நம்ம கார்லயே மைக்லாம் வச்சுட்டு வந்துட்டோம். அதனால கொஞ்சம் தெம்பா தெம் எனக்கு அது ஒரு தெம்பா லைன்ல போனோம்ல, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அதனால இங்கேயே எல்லாரும் கொஞ்சம் டீ ஜூஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு லைன்ல போயிட்டா அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது. இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே போய் லைன்ல நிக்க போறோம். ஆ
அப்பெல்லாம் அறுபது வயசு ஆனாலே ரேஷன் கார்டுலாம் வீட்டுக்கு வருது.
ரேஷன் பொருளே வீட்டுக்கு வருது.
ஆ, அதான் சொல்றேன்.
அதுல
மன்னார் மன்னார்பேட்டை மன்னார்பேட்டை ஆ, மன்னார்பேட்டை ரெண்டு பேரும் வாங்குனாங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தேன் நான். அறுபது வயசு தான் வாங்கிட்டு போறாங்களாம். எங்க அம்மா எழுபது மேல ஆகுது, எழுபத்தஞ்சு ஆகுது. எங்க அம்மாவுக்கு வரல. அவங்க லைன் நின்று தான் வாங்கிட்டு போறாங்க.
கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு போ.
சும்மா யாருன்னு கேட்டேன்.
சரி சரி.
இல்ல அங்க இப்ப ஆதார் கார்டு செக் பண்ணுவாங்கல்ல, அங்க லாக்கர் இருக்கு. நாங்க வீடியோஸ்க்காக எடுத்துட்டு வந்தோம்.
புஷ்பா ஸ்டைலில் பார்ப்போம், இப்படி இப்படி பார்ப்போம்.
எப்படி போனோம்? இல்ல ஃபர்ஸ்ட் போனீங்களா அந்த மாதிரி போய் காமிங்க.
வா, இப்படி போலாம்.
புஷ்பா புஷ்பா
புஷ்பா ஸ்டைல்.
புஷ்பா எப்படி வரும்?
அம்பரீஷா என்னடா பண்ணுகிற?
ரொம்ப நேரம் நான் வந்தேன்.
ம் செக் பாயிண்ட், செக்கிங் பாயிண்ட் வரப்போகுது.
டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
செக்கிங் பாயிண்ட் வந்து ஃபோனை சப்மிட் பண்ணிடணும். செக்கிங் பாயிண்ட் வந்து இப்போ நம்ம ஃபோனை சப்மிட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியாது. ஆமாம்,
நம்ம ஒழுங்கா கார்லயே வச்சுட்டு வந்துருக்கலாம் போலங்க. நம்ம செல்போனை சப்மிட் பண்றதுக்கு எவ்வளோ ரஷ் பாருங்க.
செம கூட்டம். ஆமாம்
இந்த லைன்ல நின்று தான் நம்ம செல்போனே சப்மிட் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம்.
இதுவே யாராவது இந்த மாதிரி திருப்பதி வரீங்கன்னா கார்லயே போன்லாம் வச்சுட்டு வந்துருங்க. இந்த லைன்ல போயிட்டு நம்ம நின்று சப்மிட் பண்ணிட்டு வரதுக்குள்ள போதும் போயிடும்.
சரி குதிரை, நீ போய் குதிரை வந்துரு. சரி அப்புறம் ஃபோன் ஆட கிடையாது.
சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம சாமி பார்த்துட்டு வந்து தான் ஃபோன் எடுக்க முடியும்.
வெளில வந்தா பார்க்க. சரி,
ஓகே பாய். சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. வெளில வந்துட்டு மொபைல்ல எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு.
பேக் சைடு கோபுரம்.
நம்ம திருப்பதி பெருமாளோட கோபுரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. எங்க வீடியோ மூலமா பார்க்காதவங்கள இந்த கோபுரத்தை வந்து இந்த வீடியோ மூலமா பார்த்துக்கோங்க. வாங்கிட்டு வந்தாச்சு, லட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாரும் அப்படியே ஆளுக்கு ஒரு வாய் லட்டு எடுத்துக்கோங்க. இந்தாங்க, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வாய் லட்டு.
ம் சரி ஓகே, நல்லா நல்லா பார்த்தாச்சு. மூணு மணி நேரம் கரெக்டாக ஷார்ப்பாக
கரெக்டா மூணு மணி நேரம் three hundred rupees ticket book பண்ணீங்கன்னா கரெக்டா மூணு மணி நேரத்தை பார்த்துட்டு வந்துடலாம்.
மூணு மணி நேரம்.
சரி ஓகே, வெளில போய் பார்க்கலாம்.
டாடி இது வேணும், டாடி இது வேணும்.
ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
அம்மா ஓகே சொல்லு.
சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
வாங்கிட்டியா? எல்லாத்தையும் பையில தச்சு கட்டிக்கோ, கட்டிக்கோ, கையில கட்டிக்கோ. என்னென்ன வாங்கின?
எதுக்கு
கீச்சைன் வாங்கினியா?
பெருமாள் சிலை வந்ததுக்கு ஒரு அடையாளமா
ஆ ஓகே, முதல்ல பேசு.
டாடி டாடி
ஏன் நாலாவது தடவை பேசுறேன் நானு.
சரி பேசு.
வந்ததுக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போனோம்ல வந்த ஞாபகத்துக்கு. அதனால வந்து ஆளுக்கு ஒரு பெருமாள் சிலை வாங்கியிருக்கோம். ஆஹ் அவ்வளவுதாங்க. வாங்கிக்கிட்டு அப்படியே கார் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கு, மழை பெய்யுது, இதுல வந்து கார் நடந்து போகணும்.
டாடி வேற பீஸ் எடுத்துக்கிட்டா? டாடி வேற பீஸ் எடுத்துக்கிட்டா?
எடுத்துக்கோ.
சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதுதான் சூப்பரான எங்க அம்மா அப்பாவோட கல்யாண நாளுக்கு திருப்பதி vlog இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொண்டையே வரல, ஏற்கனவே கோல்டு, இல்ல இந்த மழையில வந்து இன்னும் கோல்டு. சரி இன்னொரு வீடியோல பார்க்கலாமா? பாய் பாய் சொல்றேங்க.
பாய் பாய்.
பாய்.
பெருமாளை பார்த்து ஒரு நாள் ஆயிடுச்சு.
<laughs>
சரி ஓகே பாய்.